மூன்று அடுக்கு சிவன் ஆலயம். பிரான்மலை என்று அழைக்கக்கூடிய பரம்பு மலை பகுதியான தென்காசியில் சிங்கம்புணரியில் அமைந்துள்ள மூன்று அடுக்கு சிவபெருமான் ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஆலயங்களில் பூமியை குடைந்து பாதாளத்திலும் மத்திய பகுதியான பூமியில் காசி விஸ்வநாதர் காசி விசாலாட்சியுடன் பைரவரும் இணைந்து காட்சி கொடுக்கும் இந்த தலத்தையும் கடந்து மேலே நோக்கி சென்றால் மேலேயும் ஒரு சிவபெருமான் ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார். இந்த ஆகாச கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் சொரூபமாக காட்சி கொடுக்கிறாரு. மூன்று தலங்களில் வீற்றிருக்கும் சிவபெருமான் இந்த மலை உருவாக என்ன காரணம்னா, வாசுகி பாம்பிற்கும் வாயு பகவானுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. அதன்படி மேருமலையை வாயு பகவான் தன் பலத்தால் கீழே தள்ளுவதற்காகவும் அப்படி தள்ளுவதை தடுப்பதற்காக வாசுகி பாம்பு மேருமலையை இறுகி பற்றி கொண்டதாகவும், அப்படி இறுகி பற்றி கொண்ட அந்த சமயத்தில் சிதறி விழுந்த சிறு துளிதான் இந்த பரம்பு மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயத்தின் தலைவிருட்சமான புளிய மரம் பூக்கும் காய்க்கும், ஆனால் பழுக்காது. இந்த அதிசய தலைவிருட்சமான உறங்கா புளிய மரம் அமைந்துள்ள இந்த சிவத்தலம் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட பதிமூன்றாவது சிவத்தலமாகும். இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு, மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் விநாயகர் ஆலயமும் அதை கடந்து பாலமுருகன் ஆலயமும் அதனைத் தொடர்ந்து ஷேக் அப்துல்லா தர்காவும் அமைந்து காணப்படும். இப்பகுதியில் வாழும் மக்கள் மத நல்லிணக்கத்தோடு மதத்தை கடந்து ஒன்றாக வாழ்ந்து ஆலயங்களுக்கும் சென்று வருகின்றார்கள். பரம்பு மலைப்பகுதியை ஆண்டு வந்த பாரிமன்னனை சிறப்பிக்கும் வகையில் பாரிமன்னனுக்கு திருவிழா காலங்களில் அவருக்கும் ஒரு திருவிழா எடுக்கிறாங்க. பாரிமன்னன் தேரில் செல்வது போலவும் செல்லும் வழியில் முல்லைக்கொடி படர்ந்து கீழே தரையில் கிடப்பதைக் கண்டு பாரிமன்னன் தன்னுடைய தேரை முல்லைக்கு கொடுத்துவிட்டு இறங்கி நடந்து வருவது போலவும் பாரிமன்னனை சிறப்பிக்கும் வகையில் திருவிழா எடுக்கிறாங்க. கைலாய ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவதற்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக பக்கவாட்டில் இரும்பு கம்பிகளை அமைத்து பாதுகாப்போடு பயணிக்க வழிவகை செஞ்சிருக்காங்க. மேலே இருக்கும் சிவபெருமானோ மங்கை ஒரு பாகனாக உருவத் திருமேனியுடன் காட்சி கொடுக்கும் அற்புத ஆலயம் இது.
இந்த ஆலயத்தில் கொடிமரம் கிடையாது, நந்தி பகவானும் கிடையாது. ஏன்னா சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் திருமணம் நடக்கும் பொழுது நந்தி தேவரோ மத்தளம் வாசித்து கொண்டிருந்ததுனால இந்த ஆலயத்தில் அவருக்கு உருவம் கிடையாது. மாணிக்க வாசக பெருமானால் பாடல் பெற்ற இந்த திருத்தலத்தில் அகத்திய பெருமானோ சிவன் பார்வதி திருமண கோலத்தை தான் எப்பொழுது வேண்டுமென்றாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற சிறப்பு வரத்தை கேட்டு பெற்ற திருத்தலம் இது. இதற்கு என்ன காரணம்னா, கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணம் நடக்க இருந்த சமயத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவன் பார்வதி திருமண கோலத்தை காண கைலாயத்தை நோக்கி புறப்பட்டு போனாங்க. அதனால் வடக்கு பக்கம் தாழ்ந்தும் தெற்கு பக்கம் உயர்ந்தும் காணப்பட்டுதான். இந்த சூழ்நிலையை சமப்படுத்துவதற்காக சிவபெருமான் அகத்திய பெருமான தென்பகுதிக்கு செல்ல பணித்தார். சிவபெருமானின் ஆணைக்கு இணங்க அகத்திய பெருமானோ தென்பகுதிக்கு செல்ல முற்படுறாரு. ஆனால் சிவபெருமானிடம் நான் உங்கள் திருமணத்தை காண எனக்கு பாக்கியம் கிடையாதா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு சிவபெருமானோ அகத்திய பெருமானிடம், எங்கள் திருமணம் நடக்க இருக்கும் சமயத்தில் நீ எங்கே இருந்தாலும் உனக்கு எங்கள் திருமண காட்சி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஆசீர்வதிக்கப்பட்டு அகத்திய பெருமானும் தென்பகுதிக்கு புறப்பட்டு போறாரு. அப்படி போன பகுதியில் சிவபெருமானின் திருமண கோலத்தை பார்த்த திருத்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த மங்கையொரு பாகனுக்கு அபிஷேகங்கள் கிடையாது. ஏன்னா நவ மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட திருமேனியாக இருப்பதனால இவருக்கு அபிஷேகங்கள் கிடையாது. பௌர்ணமி தினத்தன்று மட்டும் ஜவ்வாது, புனுகு, சாம்பிராணி போன்ற பொருட்களை கொண்டு பூஜை வழிபாடு நடக்கும். இதே சன்னதியில் காசிராஜன் கொடுத்த காசிலிங்கமும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. மங்கையூர் பாகனுக்கு அபிஷேகங்கள் கிடையாது அப்படின்றதுனால காசிராஜன் கொடுத்த அந்த காசிலிங்கத்திற்கே அனைத்து வகையான அபிஷேகங்களும் நடக்கும். பொதுவாக தேனும் தினைமாவும் முருகனுக்கு உரிய நைவேத்தியம் என்பதை நாம் அனைத்தும் அறிந்த விஷயம்தான். அதுபோல குறிஞ்சி நிலத்தில் அமைந்துள்ள இந்த சிவபெருமானுக்கும் தேன், தினைமாவு, பச்சரிசி போன்ற பொருட்களை கொண்டு நெய்வேத்தியமாக இந்த சிவபெருமானுக்கும் படைக்கிறாங்க. இத்திருத்தலத்தில் இருக்கும் சிவபெருமான் நான்கு வேதங்களை கையில் வைத்தபடி காட்சி கொடுப்பதனால இவருக்கு வேத சிவன் என்ற பெயரும் உண்டு. இவருக்கு ஒரு முறை அணிவிக்கும் வஸ்திரத்தை மறுமுறை அணிவிப்பது இல்லை. கல்வியில் தேர்ச்சி பெற மாணவர்கள் இவருக்கு வெள்ளை நிற பூக்களையும் வெண்ணிற ஆடைகளையும் சாத்தி வணங்கி வழிபாடு செய்கின்றாங்க. வேறு எந்த ஆலயத்திலுமே பார்த்திருக்க முடியாத மற்றொரு சிறப்பு, முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் வயோதிக கோலத்தில் காட்சி கொடுக்கிறாரு. இந்த ஆலயத்தில் தான் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நடனம் ஆடிக்காட்டி மகிழ்வித்தாராம். திருக்கடையூரின் அருகில் இருக்கும் திருவிடைக்கழி என்னும் முருகப்பெருமான் ஆலயத்தில் மூலவர் முருகப்பெருமானுக்கு எதிரில் மயில் இல்லாமல் யானை இருக்கும். அதுபோல் இந்த ஆலயத்திலும் மயில் அமைக்கப்படாமல் யானை உருவம் அமைக்கப்பட்டிருக்கு. பத்மாசூரனை கொன்றழித்த முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டானது. அதனால் தன்னுடைய தோஷம் நீங்க இந்த ஆலயத்தில் இரண்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை வழிபாடு செய்து தன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி கொண்டாராம் முருகப்பெருமான். இந்த ஆலயத்தில் பைரவருக்குன்னு தனி சன்னதி உண்டு. இந்த பைரவ பெருமானை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள மதில் சுவரில் ஒரு சிறு கல் அடையாளமாக பொறிக்கப்பட்டிருக்கும். இதற்கு ஒரு வரலாறும் உண்டு. அது என்னன்னா, இந்த ஆலயத்தின் சுற்றுச்சுவர் கட்டும் பொழுது தன்னால் முடிந்த அரைப்பணத்தை ஒரு வயதான மூதாட்டி கொடுத்த பொழுது அந்த ஆலயத்தை கட்டிய நிர்வாகிகள் அதை வாங்க மறுக்கிறாங்க. அதனால் அந்த ஆலயத்தின் மதில் சுவர்கள் முழுமை பெறாமல் கீழே விழுந்து கொண்டே இருந்துதான். இதனை கண்ட அந்த ஊர் மக்கள்லாம் அந்த வயதான மூதாட்டியை கொடுத்த பணத்தை வாங்கி அதற்குரிய ஒரு சிறிய கல்லை அந்த மதில் சுவரில் பொருத்தியவுடன் மீண்டும் அந்த மதில் சுவர் கட்டும் பணி தொடங்க முழுமையாக நிலையாக நின்று நிறைவு பெற்றதாம். குஷ்ட நோயால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த ஆலயத்தின் சுனை நீர் தீர்த்தம் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கு. இந்த ஆலயத்தின் சுனை நீரில் குளித்து இச்சிவபெருமானை வணங்கி வழிபடும் பொழுது நீண்ட நாள் பட்ட குஷ்ட நோய்கள் கூட எளிதாக விலகுதுன்னு சொல்கிறாங்க. பல்வேறு சிவாலயங்களில் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவபெருமான் மீது பட்டு சிவனை வணங்கும் காட்சியை நாம் பார்த்திருக்கோம். அதுபோல இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவபெருமான சூரிய பகவான் ஐப்பசி முதல் பங்குனி வரை வணங்கும் அற்புத காட்சியை நாம் பார்க்கலாம். இது போன்ற சிறப்புமிக்க இந்த திருத்தலத்தை உங்கள் பிள்ளைகள் கல்வியில் முன்னேறவும், நீண்ட நாள்பட்ட தோல் நோய்கள் விலகவும், வருமானங்கள் செழித்து ஓங்கவும் இந்த ஆலயத்தில் உள்ள மூன்று அடுக்கு சிவபெருமானை வணங்கி நாமும் பல்வேறு நலங்களையும் வளங்களையும் பெற்று மகிழ்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம்.